நம்ம ஊரில் ஸ்பீட் பிரேக்கர்லாம் பார்த்து நம்ம எல்லாரும் கோவப்பட்டிருப்போம். ஏன்னா திடீர் திடீர்னு எங்கே பார்த்தாலும் ஒரு மலைமுகடு மாதிரி பெரிய மேடாக இருக்கும். அப்படி இல்லையா வரிசையாக ஒரு 3 இல்லாட்டி 5 அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க. வண்டியில், பைக்கில், காரில், பஸ்ஸில் அப்படிலாம் போகும்போது நம்மளெல்லாம் தூக்கி வாரி போடும், நமக்கு வந்து பயமாயிடும். அதுவும் இல்லாமல் ஒரு சில இடத்துலலாம் பைக்குக்காரங்கெல்லாம் எந்த ஒரு அடையாளமே இல்லாமல் இருக்கிறதுனால அதில் போய் ஸ்கிட்டாகி கீழே விழுந்து விபத்தில் சிக்கி உயிரிழந்த செய்திகள்லாம் நிறைய நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதே போல் ஒரு ஸ்பீட் பிரேக்கரால் ஒருத்தர் இறந்து போன ஒருத்தர் உயிர் பிழைச்சிருக்காருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்படி ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சம்பவம் maharashtra மாநிலத்தில் நடந்திருக்கு. அங்கே இருக்க கோலாப்பூர் மாவட்டத்தில் ஒரு வயசானவர், 65 வயசு மதிக்கத்தக்க ஒரு முதியவர் வந்து திடீர்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இறந்து போறதா அறிவிக்கப்படுறாரு. அவரோட பேரு பாண்டுரங் உல்பி. 65 வயசான அவரு இறந்து போயிட்டாருன்னு மருத்துவர்களால் டிக்ளேர் செஞ்சதுக்கு அப்புறமா அவரோட உடம்ப உறவினர்கள் எல்லாரும் ஆம்புலன்ஸ்ல வச்சு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. போற வழியில ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர். அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஆம்புலன்ஸ் ஏறி இறங்குது. இந்த இடத்துல தான் முக்கியமா நீங்க கவனிக்கணும். அதுல ஏறி இறங்கின உடனே அவரோட உடம்பு தூக்கி வீசப்பட்டு, அதாவது மேலே ஏறி கீழே இறங்கின உடனே அவர் உடம்புலேருந்து திடீர்னு அசைவுகளை பார்த்துருக்குறாங்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க. உடனே ஆம்புலன்ஸை விடுற ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூட்டர்னை போட்டு ஆம்புலன்ஸை ஹாஸ்பிட்டலில் போய் அவரோட உடம்பை செக் பண்ணி பார்க்கும்போது உடம்புல உயிர் இருந்திருக்கு. உடனே ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது நடந்தது டிசம்பர் 16ஆம் தேதி. இப்போதான் போன மாதம் தான் டிசம்பர் 16ஆம் தேதி அவரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டும் அவருக்கு சிகிச்சைலாம் கொடுத்து அவர் வந்து உடல் நலம் தேறி டிசம்பர் 30ஆம் தேதி டிஸ்சார்ஜ் செய்யப்படுறாரு. இந்த செய்தி லோக்கல் மீடியாஸில் எல்லாத்துலேயும் வர ஆரம்பித்த உடனே இருக்கிற எல்லா மீடியாஸும் ஓடி போய் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி போய் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் அந்த முதியவரும் நல்லா ஹெல்த்தியாக நடந்து வராரு. அவருடைய பேரன் வந்து எல்லா விவரத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி 16ஆம் தேதி நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் சொல்லிட்டாங்க. வர வழியில் ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் வண்டி ஏறி இறங்கும்போது உடம்பு மேலே போயிட்டு கீழே வந்து விழுந்தது. அதில் வந்து அதிர்ச்சியில் அவர் வந்து உயிர் பிழைச்சிட்டாரு அப்படின்னு அவருடைய பேரன்லாம் சொல்கிறதை கேட்டுட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் வழக்கமாக ஸ்பீட் பிரேக்கருங்கிறது உயிரை காக்கிறதுக்கு தான். மருத்துவமனை, பள்ளிக்கூடம், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் வச்சிருக்கிறது உயிர்களை காப்பாற்றுறதுக்காகத்தான், வேகத்தை குறைச்சி போகிறதுக்காகத்தான் வச்சிருப்பாங்க. ஆனால் சமீப காலமாக நம்ம ஊருங்களில் எல்லா இடத்துலையுமே ஸ்பீட் பிரேக்கருங்கிறது எந்தவித அடையாளமும் இல்லாமல் வச்சிருக்கிறதுனால பல உயிர்களை காவு வாங்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ மகாராஷ்டிராவில் இப்படி ஒரு சம்பவம், ஒரு முதியவர் இறந்து போனதாக அறிவிக்கப்பட்ட ஒரு முதியவர் உயிர் பிழைச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி பரவ ஆரம்பித்த உடனே எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இது போல வேற ஏதாவது சம்பவம் நடந்திருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.